Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து திருக்க மீன் குழம்பு காலையிலே வச்சிடலாம் அப்படின்ட்டு அக்கா வந்து ஊருக்கு வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அப்போ வந்து திருக்க மீன் அம்மாவை வீட்டிலேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே வந்து ரேட்டு ஜாஸ்தி, நல்லாவும் இருக்காது, வீணாக போன மீன் மாதிரி இருக்கும் இங்கே கிடைக்கிறது. அதனால் அம்மாவை அங்கே ஊர்லேருந்து வாங்கிட்டு வர சொன்னால் 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறையாவே இருந்துச்சு, ஒரு கிலோ 300 ரூபா கிலோ, நிறையாவே இருந்துச்சு. அதனால் அக்கா கொஞ்சம் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வச்சு கொடுத்தி, பேலன்ஸ் ஏன் இவ்வளோ வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டாங்க, வச்சுட்டு போனாங்க. அதை வந்து காலையில் செஞ்சிடலாம், வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துடலாம் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி பாப்பாவும் தம்பியும் சீக்கிரமாகவே ஏந்திரிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி இப்போ தம்பி பாப்பாவை பார்த்துக்கப்பா, ஏதாச்சும் எடுத்து வாயில் வச்சுட்டாம அப்படின்ட்டு அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு நாங்கள் சமைக்கலான்ட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு அடுப்பில் சாதமும் ஒரு அடுப்பில் குழம்பு தாளித்து ஊற்றிடலாம் அப்படின்ட்டு சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. அது ஒரு பக்கம் வடித்தாச்சு. அதுக்கப்புறம் குழம்ப தாளிச்சிடலாம், திருக்க மீன் குழம்பு தாளிக்கலாம் அப்படின்ட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து என்ன ஸ்பெஷல்னால் திருக்க மீனுக்கு வந்து பூண்டு மிளகும் நிறைய இடித்து சேர்த்துக்கணும். இதுதான் இதில் டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது, நல்லா வாசமாகவும் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இறக்க போகிற டைமில் மீன் போட்டதும் கொதிக்கும் பாருங்கள், அப்பவும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக இது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டாவே திருக்க மீன் நல்ல ஒரு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் இது. வெங்காயம் பூண்டுலாம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் இது கூட நல்லா சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடுவேன். வதக்கி விட்டுட்டு தனியாக புளி கரைசி வச்சுருப்பேன். அதுலேயே தக்காளி, குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுப்பேன் தாளிக்கிறதுக்கு. எப்பொழுதுமே கரைசி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து மூடி போட்டு மூடிட்டா அது கொதிச்சிட்ருக்கும். ஒரு பக்கம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ரொம்பவும் அதிகமாக வச்சா பொங்கு ஊற்றிடும் குழம்பு. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். இங்கே வந்து மொதல் நாள் நைட்டு 11 மணி தூங்குறதுக்கு முன்னாடியே இட்லிக்கு நான் ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதையும் அரைச்சி வச்சதா நைட்டுக்கு கொஞ்சம் புளிச்சிரும். புளிச்சிட்டா இட்லி ஊற்றிக்கலாம், காலையிலையும் தோசை ஊற்றிப்பேன். அதுக்காக எப்பொழுதுமே நான் இப்படி தான் செய்கிறது. இப்போ குழம்பு நல்லா சுண்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மீன் சேர்த்துப்பேன். இந்த கொதிக்கிற டைமில் நல்லா சுண்டை வந்ததும் மீன் சேர்த்துட்டு அது கூட தேங்காவும் சேர்த்துப்பேன். இந்த டைம்லேயும் பூண்டு மிளகும் கொஞ்சம் சேர்த்துப்பேன், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக நல்லா மீன் வெந்ததும் லாஸ்ட்டில் தேங்காவை அரைச்சி ஊற்றி ஒரு கொதி வந்ததுமே நிறுத்திடுவேன். அவ்வளோதான். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் சேர்த்ததும் ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தனியாக வீடியோ போடணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் தனியாக ஷேர் பண்ணுறேன் அந்த திருக்க மீன் குழம்பு எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் குளிச்சுட்டு இதுக்கப்புறம் பேங்க்கு கிளம்பணும். குளிச்சுட்டு வந்து பேங்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரங்க வேலைக்கு போகணும். அதனால் சீக்கிரமாக கிளம்பு, குளிச்சுட்டு கிளம்பு அப்படின்ட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.